வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் அச்சம்பத்துன்ற ஏரியா கிட்ட தான் இந்த வீடு வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பிளாட்டு பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த பிளாட்டு. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு சதுரடி ஃப்ரெண்ட்ஸ். அதில் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி. பிளாட்டு பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த பிளாட்டு, தலைவாசல் டோர் கிழக்க பார்த்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போனோன்னே நல்லா பெரிய ஹால் இருக்குது. இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்கு, அது போக கபோர்டு ஒர்க்கு எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தலைவாசல் டோரு டீ குட்டில் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனும் வாங்கி கொடு கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடை பற்றி மேலும் தகவல் வேண்டும் என்றால் எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. வித் வெஸ்டர்ன் டைப்பில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனும் வாங்கி கொடுத்துறோம். மதுரையில் அச்சம்பத்துன்ற ஏரியா கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தெற்கு பார்த்த பிளாட்டு, கிழக்கு வாசல் வச்சுருக்காங்க. Thank you friends, thank you for supporting us.